வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி தக்காளி சாதம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்கங்க. நான் இந்த மாதிரி பண்ணுவேன். நான் எப்படி பண்ணுவேன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி சாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னா சில விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி குழந்தைகள் தினம். என் பொண்ணுக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்களை சொல்லாமல் விட்டுட்டேன். ஏன்னா 7:30க்கு பஸ்ஸு, 7:25க்கே கீழே வந்தாங்க. அறக்க பறக்க டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிக்கணும்னு அப்பாவும் பொண்ணும் கிளம்பிட்டாங்க. அதனால் குழந்தைகள் தின வாழ்த்துக்களே சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபோனில் தானே எல்லாருமே வாழ்த்து சொல்லிக்கிறோம். ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் மூலிமா தான் பேசிக்கிறதா போச்சு. ஃபோன் மூலிமா மெசேஜ் அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க காலேஜில் இப்போது எக்ஸாம் நடக்குது. 10:30க்கெலாம் ஃபினிஷ் ஆகிடும். அதனால் ஃபோனில் பார்த்துப்பான்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சி விட்டால் நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தையே மறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அனுப்பிச்ச மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு வீடியோ கால் பண்ணிவிட்டு, அம்மா நான் மறந்தே மறந்துட்டேன், யாரும் எனக்கு விஷயே பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போகிற சுச்சுவேஷன் வந்தாலும் இன்னும் எனக்கு தாங்க குழந்த, மற்றவங்களுக்கெல்லாம் அவள் பெரிய பொண்ணு. ஆனால் எனக்கு யாரும் விஷயே பண்ணாததுனால இன்றைக்கி நவம்பர் 14ன்றதையே மறந்துட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டீங்களா? ஓகேங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் வளர்ந்தாலும் நம்ம பசங்க நம்மளுக்கு குழந்தைகள் தான். ஆனால் அடுத்தவங்களுக்கு அவங்க எப்படி தெரிவாங்கன்றது முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு அவங்க என்றைக்கும் குழந்தைகள் தான். ஓகேங்க, இன்றைக்கி நான் தக்காளி சாதம் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். குக்கர் வச்சு எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் வதங்கும் போது மஞ்சாத்தூள் உப்பு போட்டுட்டு வதக்கினாலும் சரிதான். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, மீல் மேக்கர் தண்ணியில் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சுட்டு அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு சோம்பு ஜீரகம். என்கிட்ட இன்றைக்கி ஜீரகம் இல்லை, அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஜீரகம் இல்லாமையே பண்ணிட்டேன். இதுக்கு ஜீரகம், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு பண்ணும்போது பிரியாணியே மிஞ்சும் அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் இல்லை, கடைக்கு போய் வாங்க பால் மாறிக்கிட்டு அப்படியே இருக்கிறத வச்சு செஞ்சிடலாம். ஓகே, அப்பயும் நல்லா தாங்க வரும். மீல் மேக்கரை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு சோம்பு ஜீரகம், உங்கள்கிட்ட புதினா கொத்தமல்லி இதெல்லாம் இருந்தாலும் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதையும் அதில் ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அதையும் வந்து ஊற்றி நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்துக்கு உங்களுக்கு நெய் தேவைப்பட்டுச்சுன்னா, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சிச்சுன்னா அந்த நேரத்தில் வாசனைக்கு கூடுதலாக கொஞ்சம் நெய் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயே தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ டம்ளர் ஒரு அளவுக்கு ஒரு சொம்பு தண்ணி அப்படின்ற லெவலில் வந்து தண்ணியை அளந்து எடுத்துக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்து வரணும். வந்ததும் பாஸ்மதி அரிசி கழுவி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருப்போம். அது வந்து தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே போட்டு நல்லா வந்து ஒரு லைட்டான பதத்தில் கலரணும். ஏன்னா வந்து பாஸ்மதி அரிசி உடஞ்சிரும். அதனால் லைட்டாக கலரிட்டு குக்கரை போட்டு மூடிட்டு ப்ரெஷர் வந்ததும் வெயிட் போட்டு டீயை வந்து சிறுவாக்கிட்டு 10 நிமிஷம் நல்லா சிறுந்தீயில் அந்த பாஸ்மதி அரிசி நல்லா வெந்து வரும். ப்ரெஷர் அடங்குனதும் திறந்துட்டு பிளேட்டில் வச்சு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட வேண்டியது தான்.